நூலகம் எங்கே என்று சொல்ல முடியுமா? நேராக சென்று இடதுபுறம் திரும்பவும். எங்கிருந்து அது 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதெல்லாம் எப்படி நம்ம இங்கிலீஷ்ல சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், நூலகம் எங்கே என்று சொல்ல முடியுமா அப்படின்னா, சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம could you அப்படின்னு சொல்லலாம். அப்போ could you tell என்னது நூலகம் எங்கன்னு, அப்போ லைப்ரரி எங்கன்னு கேட்குறோம். So could you tell where the library is? அடுத்து நேராக சென்று இடதுபுறம் திரும்பவும். அப்போ நேரா போகணும் அப்படின்னா கோ ஸ்ட்ரெயிட். நேரா போயிட்டு லெஃப்ட் திரும்பணும். So go straight and turn left. Next, இங்கிருந்து அது 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அப்போ அது 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு அப்படிங்கும் பொழுது it is 1 kilometre away இங்கிருந்து. So it is 1 kilometre away from here. So நீங்களும் இனிமேல் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.
Hi, welcome to English Cafe. இன்றைக்கி நம்ம என்ன சென்டென்ஸ் பார்க்க போகிறோன்னா, டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற கொஞ்சம் சென்டென்ஸ் தான். இப்போது நான் ஒரு பர்சன் கிட்ட போய் கேட்குறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னா அது நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? How are you. இதுவே நான் அவருக்கு பதிலாக சொல்கிறேன், திருப்பி ரிப்ளை கொடுக்குறேன் அப்படின்னா I am fine, I am doing good. இந்த ரெண்டு வேர்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுவே நான் அந்த பர்சன் கிட்ட போய் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா I am sorry, please forgive me. இதுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன், it's okay, it's completely fine, இப்படி சொல்லிக்கலாம். ஸோ இனிமேல் நீங்கள் இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் english பெட்டர் ஆயிரும். Thank you.
English Cafe. We present you the perfect English.
அவன் உதைத்தான், அவன் பந்தை உதைத்தான். இந்த ரெண்டு சென்டென்ஸையும் இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், அவன் உதைத்தான். உதைக்கிறதுங்கிறத இங்கிலீஷில் கிக்னு சொல்லுவோம். அவன் உதைத்தான் பாஸ்ட்ல இருக்கு. So he kicked. Next, அவன் பந்தை உதைத்தான். மறுபடியும் அவன் உதைத்தான், he kicked. எதை? பந்தை, ball. So he kicked the ball. இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸை யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.
அவன் அதை செய்யட்டும், அவள் பேசட்டும், அவர்கள் உள்ளே வரட்டும். இந்த சென்டென்சஸை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஸோ இந்த 3 சென்டென்ஸ்லையுமே செய்யட்டும், பேசட்டும், வரட்டும் அப்படின்னு இருக்கு. அதாவது ஒரு பெர்மிஷன் கொடுக்குற மாதிரி இந்த சென்டென்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம லெட் அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், அவன் அதை செய்யட்டும். அப்போ let him, அதை செய்யட்டும், do that. Next, அவள் பேசட்டும். இப்போ let her பேசட்டும், ஸ்பீக். நெக்ஸ்ட், அவர்கள் உள்ளே வரட்டும்.
இப்போ let them உள்ளே வரட்டும், கம் இன். ஸோ இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.